ஒரே நிமிஷம். Ready, start sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor P S P Vijayabala, All India Journalist யூனியனுடைய national council member, New Delhi. என் நான் வாசித்த பல புத்தகங்கள் பற்றி பட்டியலிட்டுக் கொண்டிருந்தால் அதில் போட்டித் தேர்வை பற்றி நான் ஒரு நாள் முழுவதும் என்னால் பேச முடியும். ஒரு நூல் என்பதை ஒரு வாசகன் வாசிப்பதற்கு முன்பு அவனுடைய மனநிலை என்னவாக இருந்ததோ, வாசித்த பிறகு அவனுடைய மனநிலை மேம்படைய வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த போட்டித் தேர்வு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து அத்தியாயங்களும் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மடைய செய்யும் என்பது உறுதி. நூற்றி ஐம்பது ரூபாயில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பக்கங்கள், ஒரு பக்கம் ஒரு ரூபாய் என்று என்னை போன்ற நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களெல்லாம் வாசித்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது. ஒவ்வொரு தலைப்பும் நிறைவு அடைகின்ற பொழுது திருக்குறளோடு நிறைவு செய்வது என்பது இதுவரை எனக்கு தெரிந்து எந்த எழுத்தாளரும் தொடாத ஒரு முயற்சி. இதில் நான் மிகவும் ரசித்தது என்று சொல்ல வேண்டும் என்றால் வியூகம் விஸ்வரூபமாய் என்பது. அந்த விஸ்வரூபம் எப்பொழுது எப்பொழுது நாம் செல்ல முடியும், எடுக்க முடியும் என்றால் அந்த வியூகம் மிகச்சரியாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பது. இதில் இருக்கின்ற பொழுது மாசசூசெட்ஸ் ஹாஸ்பிட்டலில் மன அழுத்தம் நீங்குவதற்கான யுக்திகளை பற்றியெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கின்றார் ஆசிரியர் அவர்கள், பெருமதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் திரு நம்முடைய போற்றுதலுக்குரிய திருநாவுக்கரசு ஐபிஎஸ் சார் அவர்கள். ஸோ இந்த புத்தகம் என்பது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்லாமல் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிரைசிஸ் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்ஜினியர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பொறியாளர்கள் எந்த நாடுகளுக்கு செல்ல முடியுமா முடியாதா என்று மன ரீதியாக சோர்வடைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் இப்பொழுதைய நிகழ்வுகளை எதிர்கொண்டு இந்த சவாலை எப்படி சமாளிப்பது என்று இதில் ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த சவாலை சமாளிப்பதற்கான யுக்தியை மாணவர்கள் மட்டுமல்லாமல் பொறியாளர்களும் தங்கள் வசப்படுத்தி கொண்டு ஒரு கிரைசிஸ், ஒரு ஒரு தொய்வு ஏற்படுகின்ற பொழுது அந்த தொய்வை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான யுக்தியை எளிதாக கடைபிடிக்கலாம். ஆக ஒரு எனர்ஜி டானிக் போல அமைகின்ற இந்த புத்தகம் கிட்டத்தட்ட தேர்வு எழுதுவது எழுதுவதற்கு முன்பு, ஒரு தொடக்கத்திற்கு முன்பு என்று பதினைந்து அத்தியாயங்களும் அவ்வளவு சுவையாக இருக்கின்றது. நூற்றி ஐம்பத்தி எட்டு பக்கங்களை நீங்கள் கூர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பக்கங்களை வாசித்து விடலாம். தொடர்ந்து ஒரு வாரம் வாசித்தால் நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி அடையும் என்பது உறுதி. ஒவ்வொருவரும் அவசியம் படிக்க வேண்டும். பெற்றவர்கள் இதை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த புத்தகத்தை பெற்றுத்தர வேண்டும். வணக்கம்.
அருமை.